32வது திருவிளையாடல் புராணத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போமா? சிவபெருமான் பிச்சைக்காரனாக தாருகாவனத்தை அடைந்த போது ரிஷி பத்தினிகள் அவருக்கு மேலே ஆசைப்பட்டு அவரை தொட வேண்டும் என்று அருகில் போனார்கள். ஆனால் சிவபெருமான் எட்டி எட்டி போனார். தவசியை நில்லும் நில்லும் என கூவியபடி சிலர் பின்தொடர்ந்து போனாங்க. சிலர் பிச்சையாக பால், நெய், தயிர், தேன், சர்க்கரை என்று கொடுக்க, சிலர் அவர்களுடைய ஆபரணத்தையே கழட்டி கொடுத்துட்டாங்க. மனைவியரின் இச்செயலை பார்த்த ரிஷிகள் கோபப்பட்டு வைசிய குல பெண்களாக பிறக்க கடவது என்று சபித்து விட்டார். சிவபெருமான் வளையல் செட்டியாக வந்து உங்கள் கரங்களை தொட்டு வளையல் அணிவிப்பார் என்றும் சபித்து விட்டார். சாபத்தின்படி முனிபத்தினிகள் வைசிய குல பெண்களாக பிறந்து கண்ணை கவரும் அழகோடு யௌவன பருவத்தை அடைந்து நின்றார்கள். ஈசன் அருளால் அவர்களுக்கு வளையல் அணியக்கூடிய ஆசையும் வந்தது. மதுரையில் உள்ள வைசிய வீதி பெண்களுக்கு இந்த வளையல் ஆசையை தீர்க்க வேண்டும் என்று எண்ணிய இறைவன் வளையல்காரனாக உருமாறினார். மணமுள்ள சந்தனம் பூசி குங்கும பொட்டு வைத்து வெள்ளை வேஷ்டியும் முண்டாசும் கட்டி வளையல் வாங்கலையோ கண்ணாடி வளையல் வாங்கலையோ என்னை கூவிக்கொண்டே வந்தார். பெண்கள் அவரை சூழ்ந்து கொண்டார்கள். வளையல் உடைஞ்சு போச்சேன்னு நினைச்சேன், நீங்க தெய்வமாட்டு வந்து நிக்கிறீங்க என்றபடி ஒரு பெண் கையை நீட்ட குறும் சிரிப்புடன் அவள் கேட்ட வளையலை அணிவித்தார். ஒரு பெண் அங்க ஏழை பெண் அங்க தள்ளி நின்னா கண்களில் ஏக்கத்தோடு நிற்பதை பார்த்து கேட்டாரு, ஏமா நீ வளையல் போட்டுக்கலையா அப்படின்னு கேட்டாரு. தாத்தா என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொன்னா. சொக்கநாதர் கோவில்ல தினமும் தண்ணி தெளிச்சு கோலம் போடுற கைக்கு வளையல் போட காசு கேட்கலாமா? வழியை பிடிச்சு வளையலை அணிவித்தார். தாத்தா காசுன்னாங்கன்னு எல்லாரும் கொண்டு போய் கொடுத்தாங்க. மீனாட்சி கோவில் உண்டியல்ல போடுங்க, இன்னைக்கு யாரும் எனக்கு காசு தர வேண்டாம் என்று சொல்லி கடகடவென்று சிரித்தார். இன்னொரு பெண்ணு கை நிறைய வளையல் போட்டிருந்தா. அந்த வளையல் அவளால் கழட்ட முடியல. அதை உடைத்து விட்டு இவரிடத்திலே வந்து வளையல் போட்டு கொண்டார். இப்படி காசு வாங்காமல் அவரவர் ஆசைப்பட்ட வளையல்களை எல்லாம் அவர் அணிவித்தார். சிவபெருமான் கை தொட்டு வளையல் அணிவித்த பாக்கியம் அவரவர் குறை நீங்கியது.